வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, SBOவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேர்டு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன டாஸ்க்கு பண்ணணும், அது எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, உங்களோட பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்து நீங்கள் நம்ம சைட்டுக்குள்ளே வந்துடுங்க. சைட்டுக்குள்ளே வந்த உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுடே டாஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நமக்கு என்ன டாஸ்க்குன்னு இங்கே ஷோ ஆகும். இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளே ஸ்டோர் ஆப்பு, அதாவது ஏன்குரோங்கிற ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணி சைன்அப் பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி ரெஃபர் அண்டு ஏன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த ரெஃபர் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிங்க் எடுத்து நம்ம வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இதுதான் ஒர்க்கு, சரிங்களா? இதை எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு இங்கே வந்து சர்ச் பாரில் வந்து பார்த்திங்கன்னா ஏன்கரோ அப்படின்னு ஒரு ஆப்பு, நீங்கள் EARN போட்டாலே உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஷோ ஆகிடும், சரிங்களா? இதை அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஆப்பு. இதை வந்து இன்ஸ்டால் கொடுங்க. அல்லது அந்த பேஜை இந்த இடத்த நீங்கள் டச் பண்ணிங்கன்னா, இப்படியும் ஷோ ஆகும். அது ஒரு கன்ஃபர்மேஷன், இந்த ஆப் தானான்னு கன்ஃபர்மேஷன் தான், சரிங்களா? இப்போ இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுங்க, சரிங்களா? ஓப்பன் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நோட்டிஃபிகேஷன் வேணுமா வேண்டாமான்னு கேட்கு. நீங்கள் அதை ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்துங்க, லாகின் ஆர் சைன் அப். அதாவது லாகின்னா ஆல்ரெடி நீங்கள் இந்த ஆப்பு யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, உங்களோட பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். சைன் அப்புன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வந்து ஆப்பை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பர் போடுங்க, சரிங்களா? மொபைல் நம்பர் போட்ட உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பரும் போடலாம், அல்லது ஏதாவது சோஷியல் அக்கௌண்ட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது சைன்அப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ மொபைல் நம்பர் கொடுத்து கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபியை கொடுத்து நீங்கள் கீழே வந்து கண்டினியூ கொடுத்துருங்க, சரிங்களா? கண்டினியூ கொடுத்துட்ட உடனே மறுபடியும் வந்து நம்ம இமெயில் ஐடிங்க கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? இமெயில் ஐடி கொடுத்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இங்கே வந்து பாஸ்வேர்டு, அதாவது இந்த ஆப்பு யூஸ் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும், சரிங்களா? இந்த ஐக்கான் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்ன பாஸ்வேர்டு போடுறீங்கன்னு இங்கே ஷோ ஆகும். பாஸ்வேர்டை கொடுத்துட்டு இங்கே கண்டினியூ இருக்குல்ல, அந்த கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களோட நேம் கொடுங்க, சரிங்களா? உங்களோட நேம் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு ஆப் ஓப்பன் ஆயிரும். சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆப்புக்குள்ளே வந்துடலாம். ஆப்புக்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ப்ரொஃபைலுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த பேஜ் அப்படி மேலே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் அண்ட் ஏன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ண உடனே அந்த ரெஃபர் லிங்க் இந்த இருக்கும். இந்த லிங்கை தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா காப்பி பண்ண போகிறோம். இப்போ டேப் டு காப்பின்னு இருக்கா, இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து காப்பி ஆகிடும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மினிமைஸ் பண்ணிவிட்டு, மினிமைஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் செல்லில் பேக் பட்டன், சென்டர் பட்டன், அப்புறம் வந்து சிலவங்களுக்கு ஏரோ மார்க் மாதிரி இருக்கும், சிலவங்களுக்கு வந்து 3 லைன் மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சைட்டுக்குள்ளே இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து சைட்டுக்குள்ளே அகைன் வந்துடும். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம என்ன டைப் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து 4 ஆப்ஷன் உங்கள் ஷோ ஆகும். இந்த இடத்த வந்து வெப்சைட், இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண உடனே அது இங்கே வந்துடும். இந்த இடத்த அடுத்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ண உடனே அங்கே பேஸ்ட்டுன்னு ஷோ ஆகும். அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ண உடனே அந்த லிங்க் வந்து இங்கே வந்துடும். சரிங்களா? நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். மேலே டாப்பில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆப்பை வந்து மினிமம் 7 டேஸ் 7 நாள் நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஜை வந்து கீழே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் இருக்கும். உங்கள் நேம்ங்கிற இடத்துல வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். சரிங்களா? டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து டேஷ்போர்டுங்கிற ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிவிட்டு மேலே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து ஆட் ஆகிருக்கும். அதாவது டாஸ்க் வேலெட்டில் வந்து அமௌண்ட்டு 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். சரிங்களா? சேம் இதே பேஜை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே இங்கே வந்து பே அவுட்டு ஹிஸ்ட்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் இங்கே ஷோ ஆகும். என்ன டேட்டில் டாஸ்க் பண்ணியிருக்கோன்னு ஷோ ஆகும். அது என்ன நேம், அதாவது டாஸ்க்கு கமிஷன்னு உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? அன்பர்களே, எப்பவும் நான் சொல்ல மாதிரி இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே உங்களுக்கு மேலே வந்து லாக் அவுட் கொடுக்கணும். சரிங்களா? கம்பல்சரி லாக் அவுட் கொடுத்து தான் நீங்கள் வந்து சைட்டை விட்டு வெளியே வரணும். சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தேர்டு டாஸ்க்கு எப்படி பண்ணணும்னு நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.